என்னை யாரன என்று கேட்ட, யாரன என்று கேட்டேன், என்னை யாரன என்று கேட்டேன், யாரன என்று கேட்டேன், என்னை யாரன என்று கேட்டேன், யாரன என்று கேட்டேன் ஐயா, என்னை யாரன என்று கேட்டேன், யாரன என்று கேட்டேன், யாரன என்று கேட்டேன், என்னை யாரன என்று கேட்டேன், யாரன என்று கேட்டேன், அன்புள்ள காவல்காரா ஐயா ஐயா ஐயா, அன்புள்ள காவல்காரா, அன்புள்ள காவல்காரா ஐயா, அன்புள்ள காவல்காரா, அன்புள்ள காவல்காரா, மங்கியதோ நிலவெனிலே அன்புள்ள காவல்காரா. திறன அயோத்தி மன்னன் ஐயா,
அயோத்தி மன்னன்.
திறன அயோத்தி மன்னன், திறன அயோத்தி மன்னன், திறன அயோத்தி மன்னன் ஐயா, தீரணமயோத்தி மன்னன் திகழடி காண வேண்டி, தீரணமயோத்தி மன்னன் திகழடி காண வேண்டி ஐயா, திகழடி காண வேண்டி ஐயா, திகழடி திகழடி காண வேண்டி ஐயா.
திகழடி காண வேண்டி, திகழடி காண வேண்டி ஐயா. ஐயா.
பாரெல்லாம் சுற்றி வந்து, இந்த பாரெல்லாம் சுத்தி வந்து ஐயா ஐயா, இந்த பாரெல்லாம் சுற்றி வந்து,
இந்த பாரெல்லாம் சுற்றி வந்து,
இந்த பாரெல்லாம் சுற்றி வந்து, நான் பாரெல்லாம் சுற்றி வந்து ஐயா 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 ஐயா.
பாரெல்லாம் சுத்தி வந்து, பாரெல்லாம் சுத்தி வந்து ஐயா.
இப்போ
ஐயா ஒரு காலத்து ஐயா.
ஐயா, என் மன்னனை பார்க்க விட்டு என் தெய்வத்தை காண்பதற்கு, அந்த பொய் சொல்லா வேந்தனை காண்பதற்கு, அந்த சத்திய மன்னனை காண்பதற்கு வந்திருக்கின்ற ஐயா, என்னை தவறாக எண்ணி விட வேண்டாம் ஐயனே, என்னை தவறாக நினைத்து விட வேண்டாம் ஐயனே.
சன்னியாசி அயோத்தி மன்னனை காண வேண்டுமோ?
ஐயா, ஆமா.
ஒரு மன்னனை காண வேண்டுமானால் அரண்மனைக்கு செல்ல வேண்டும் அல்லவா?
ஆமா.
அரண்மனையில் சென்று அரசரை காண்பது எடுத்து மயானத்தில் உள்ள மன்னா மன்னா என்று உளவிட்டுக் கொண்டிருக்கிறாயே.
ஐயா, தாங்கள் கேட்பது நியாயம் ஐயா. மன்னனை பார்க்க வேண்டுமானால் அரண்மனை சென்றிருக்க வேண்டும். அதை விடுத்து விட்டு மகனத்தை வந்து மன்னா மன்னா என்று கிடைத்தால் தேடினால் இப்படி கிடைப்பான் இருக்கிறது. ஐயா, நான் தவறாக வரவில்லை. எல்லா இடங்களும் சென்று பார்த்து விட்டேன். அனைத்து இடங்களையும் மன்னனை பார்க்க முடியவில்லை. ஆனால் பார்க்காத இடம் இந்த மகனம் மட்டும் உள்ளது. அதற்காகத்தான் ஒருவேளை இங்கே இருந்தால் இருக்கலாமே என்று எண்ணி வந்திருக்கிறேன்.
உனக்கெந்த அயோத்தி மன்னன் உள்ளிங்கி வந்த நின்றே.
உனக்கெந்த அயோத்தி மன்னன் உண்டுக்கு வந்தான் என்று.
உனக்கெந்த
உனக்கு
அயோத்தி மன்னன்
அயோத்தி மன்னன்
உடனே வந்தானே
உனக்கு அந்த அயோத்தி மன்னன் ஒன்றிங்க வந்தான் என்ன?
மனத்துடன் அவனிருக்கும் வாருணி கண்ட வீதி எனக்கு அது விளங்கல் இயம்பினால் கொடிக்கேனே, இயம்பினால் கொடிக்கேனே. சன்னியாசியா,
மனத்துடன் அவனிருக்கும்,
இருக்கும்
மனத்துடன் அவனிருக்கும் வாருணி கண்ட தேவி, கண்ட தேவி.
மனத்துடன் அவன் இருக்கும் மாமொழி கண்டதேறு கண்டதே ஐயா.
எனக்கதை விளங்கனாய், எனக்கதை விளங்கனாய், இயம்பினால் கொதிக்கேனே கொதிக்கேனே நானே. சன்னியாசி, சன்னியாசி, தாங்கள் யார்?
ஐயா
அயோத்தி மன்னன் யார்? அவருக்கும் நாங்களுக்கும் என்ன உறவு?
கூறுகிறேன்
எதற்காக அவரை காண வேண்டும் என்று விளக்கமாக விவரமாக விரைவாக கூறும்.
ஐயா. எனக்கும் அவருக்கு என்ன உறவா?
எனக்கு அவருக்கு என்ன உறவாக இருக்கின்றேன் ஐயா? உடல் மட்டும் இரண்டு, ஆனா உயிர் மட்டும் உண்டு ஐயா. ஆனால் அவர் இல்லாத என்னால் வாழ முடியாது ஐயா. அவரையே தான் நினைக்க வேண்டும் என்று பார்த்தால் அவருடைய நினைவை தவற என்றார் நினைவே வர வைக்கிறது ஐயா. அந்த நினைவுக்கே வேலையா போய்விட்டது. என் முத்தமனை பார்த்து விட என்று சொல்லி வந்திருக்கின்ற ஐயா. இருந்தாலும் அவருக்கும் எனக்கும் என்ன உறவு என்பதை கூறுகிறேன், கேளுங்கள் ஐயா. ததரா மாமுனி கடனுக்காக மாமுனி கடனுக்காக மாமுனி கடனுக்காக விசாமித்ர முனிவர் மாமுனி கடனுக்காக என் மன்னனும் காசி வந்து ஐயா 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 ஐயா
மாமுனி நாடுக்காக ஐயா ஐயா
மன்னனும் காசி வந்து
மன்னனு காசி வந்து
ஐயா மன்னனும் காசி வந்து
மன்னனு காசி வந்து
மன்னனும் காசி வந்து ஐயா காமினி மாவி பெற்றார் ஐயா காமினி மாவி பெற்று ஐயா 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 ஐயா
கவினி மாதை விட்டு கவினி மாதை விட்டு ஐயா ஐயா ஐயா
கமிழி மாதவித்து கதவிற்கதாக ஐயா ஐயா
காவிரி மாதை விட்டு ஐயா
ஐயா
ஐயா ஐயா
சாமியே என்று சொல்லி, சாமியே என்று சொல்லி, ஐயா சாமியே என்று சொல்லி, சாமியே என்று சொல்லி சந்தால சத்து மேவிய விலை கூறி வீரபாபு என்ற காவலையா, வீரபாபு என்ற காவலையா, ஐயா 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 என் தெய்வத்தை கணவர் விட்டு, அந்த பொய் சொல்லாத வெல்வனை கணவது விட்டு, அந்த சத்தியவனை காண்பதற்கு வந்திருக்கிறேன் ஐயா. அந்த சத்தியவனை காணுவது விட்டு என்னை தவறாக நினைத்து விட வேண்டாம் ஐயரே, என்னை தவறாக விட வேண்டாம் ஐயா.
சன்னியாசி, அயோத்தி மன்னனைத்தானே காண வேண்டும். தாங்களுடைய மன்னனை எனக்கு நன்றாக தெரியும்.
தெரியுமா?
அப்பா, ஓராண்டு காலம் இரண்டாண்டு காலமாக அல்ல, 12 ஆண்டு காலமாக இங்குதான் இருக்கிறார்.
எமது மன்னவர் ஐயா. பிறகு இறைவா, நானும் அத்தனை ஆண்டு தான் பிறந்து வாழ்கின்றேன்.
அப்பா, அவரை காண வேண்டும்.
ஓராண்டு அல்ல, இரண்டு ஆண்டு அல்ல, அவரை பிறந்து 12 ஆண்டுகளை விட்டதையா. அவரை பார்ப்பதற்கு பார்க்க வேண்டும் வந்திருக்கிறேன். எனக்கு பார்ப்பதற்கு அனுமதியாக
அவரை காண வேண்டுமானால் நன்றாக மயானம் சுற்றி பார்த்தால் தங்களுடைய மன்னனை காணலாம்.
இருப்பாரா?
ஆமா, நன்றாக சென்று பார்க்கிறேன்.
பார்க்கலாமா? அனுமதி கொடுப்பீர்களா? பார்க்கிறேன்.
ஆண்டவா, என்னடா சோதனை! என் மந்திரி சத்தியத்தில் இருக்கின்றார். எப்படி நம்புவது? நடந்த உண்மைகள் அத்தனையும் என் மந்திரி சத்தியத்தை தவிர ஒருவருக்குமே தெரியாது. ஆனால் அத்தனை விளக்கமாக தெரிவிக்கின்றார். ஒருவேளை என் மந்திரி சத்தியகீர்த்தியாக இருக்கலாமா? இல்லை, இந்த விஸ்வாமித்திர மகாமுனிவர் சூழ்ச்சித்திருக்கலாம். இவனை நன்றாக பரிசோதித்து பார்க்க வேண்டும். மன்னனை காண வேண்டும் என்பதற்காக மயானம் எங்கும் ஒருவராக தெரிகின்றார். பார்க்க யாசி, பார்த்தீரா மன்னனை?
ஐயா, என்னை பார்த்தால் தாங்களுக்கு எப்படி தோன்றுகிறது ஐயா?
நன்றாக சுற்றி பார்த்தீரா? மன்னனை காண முடியவில்லையா?
நான் பார்க்கவில்லை, பார்க்க வேண்டி வந்திருக்கிறேன். புடவன் வந்து போல துடித்துக் கொண்டிருக்கிறேன். தாங்களும் உயிர்க்கின்றேன். எங்கே என் மன்னனை பார்க்கவில்லையே, எங்க இருக்கிறார்? பார்க்க முடியவில்லை ஐயா.
சன்னியாசி, மன்னனை காண முடியவில்லையா?
ஐயா, காண முடியவில்லை.
காண முடியாது.
தாங்கள் தானே காணலாம் என்று தெரிவித்தீர்கள்.
தாங்கள் கூறுகின்றதை போல தாங்கள் மயணத்தில் நல்லவனாக வாழ கிடையாது.
யாரை பார்த்து கேட்கின்றேன்?
மானம் கெட்டு வாழுகிறான் ஒரு மன்னன், மதிகெட்டு வாழுகிறான் ஒரு மன்னன், நயவஞ்சகரான ஒரு மன்னன், உனது மன்னன் கயவன், உனது மன்னன் கல்வன், உனது மன்னன் குறைஞன், உனது மன்னன் பொய்யன், பொய்யரங்கன், உனது மன்னன்.
யாரு? எம்மனு மன்னனையா? இறைவா, இறைவா, என் முத்துமணி பார்த்து தவறாக பேசிவிட்டானே, என் முத்துமணி பார்த்து பொய்யந்து மறைக்கின்றானே. என் மன்னர் அப்படியா, என் மன்னர் அப்படியா? சிவனே, சிவனே, நாமத்தை உச்சரிக்கக்கூடிய அந்த தெய்வத்தை பார்த்து தவறாக பேசிவிட்டானே. என் முத்துமணி பார்த்து பேசிவிட்டாயே, என்னை எவ்வளவு பேசி வரலாம் ஐயா? என் முத்துமணி பார்த்து பொய்யன் மறைத்து விட்டாயே. இதப்பா, இதப்பா, உன்னை சும்மா விட போவதில்லை. உன் கழுத்துகளை பிடித்து இரு துண்டாக பிளந்து உன்னை கொண்டு விடுகிறேன்.
என்ன செய்வாய்? டேய் சன்னியாசி, டேய் டேய் டேய்
இறைவா, இறைவா, என்னை ஏனப்பா படைத்தாய்? என்னை எதற்காக படைத்தாய்? யாரோ அறியாதவன் என் தெய்வத்தை தவறாக பேசிவிட்டான். உன்னை கொல்ல வைத்து விட்டேனே. இவன் வந்து விட்டார், எவ்வாறு எங்காவது என் மன்னன் வந்து விட்டான், உன் மந்திரி ஒருவனை கொண்டு விட்டானே என்று சொல்லு கொலகார பட்டம் திட்டு வருகிறேன். வேண்டாம், அந்த ஏழை நினைக்கா அந்த பழிச்சொல்லுக்கு ஆளாக வேண்டும். வேண்டாம், வேண்டாம், வேண்டாம். இந்த உலகத்தில் உயிர் வாழ்வதா? வேண்டாம் ஐயனே, வேண்டாம். அதோ என்று கொண்டிருக்கிற விடுகிறேன். அந்த புதுப்பட போராகிறேன், உயிரை மாற்றி விடுகிறேன். ஐயா, ஏன் ஐயா, எதற்காக என் உத்தமனை பார்க்க வந்திருக்கின்றேன்? பார்க்க முடியவில்லை. என் உத்தமனையுடைய பேச்சை கேட்பதற்கு வந்திருக்கிறேன், கேட்க முடியவில்லை. அதன் பிறகு இந்த உலகத்தை வாழ வேண்டும் என்று சொல்லி சாக செல்லுகிற வேளையிலேயே தடுக்கின்றார். வாழ செல்கிறேன், வாழ வேண்டும் என்று தடுக்கின்றார். சாக செல்கின்ற பொழுது சாக வேண்டும் தடுக்கின்றாயே. என்னை தடுப்பதற்கு நீயா? என்னை எதற்காக தடுப்பது?
சத்தியகீர்த்தி,
நான் யார் என்று கேட்கின்றாயா? என்னை உனக்கு தெரியவில்லையா? மந்திரியாரே, மந்திரியாரே, இந்த இரு சூழ்ந்த வேளையில் ஒரே ஒரு முறை என்னை நன்றாக உற்று பாருங்கள். தாங்களுக்கு நீ தெரியவில்லையா? மந்திரியாரே, அப்பனே சத்தியஜித்து என் நண்பனே சத்தியஜித்து அரிச்சந்திரன்
என்னை பற்றி பார்த்த பிறகு
சத்தியகீர்த்தி ஹரிச்சந்திரன் நானே கண்டா.
ஏற்குமோ என்ன மந்திரி மந்திரி என்ன நான் செய்வேன் ஐயோ மந்திரியே.
ஐயா, என்ன நான் செய்கின்றேன்?
காண வேண்டும் காண வேண்டும் என எனக்கு கண்கொள்ளா காட்சியாக என்னை காண மயணத்துக்கு வர வேண்டுமா? மந்திரியாரே, அள்ளிக்கொண்டு அழைக்கும் என்று சொல்லுக்கு இலக்கணமாக தீர்வனே.
ஐயா,
என்னை காண்பதற்காக தாங்கள் மகனத்திற்கு ஓடோடி வந்திருக்கின்றேன்.
அதற்காகத்தானே எத்தனை தவறு ஐயா.
மந்திரியாரே, தாங்களை பிரிந்த ஆணுதலாகிற மனத்தை எப்படி வாழ்கிறேன் தெரியுமா? கூட்டை பறவையை போலே,
கூட்டை பிரிந்த பறவைகள் போலே
நிலையானதே நம் மனப்பாடே.
நிலையானது என் மனமானது. பாட்டை தான் பாடவா, பட்ட பாட்டை நான் பாடவா.
கோட்டையில் பிறந்தாலோ கோபுரத்தில் வாழ்ந்தார்,
கோட்டையில் புது கோட்டையில் பிறந்தாலும் கோபுரத்தில் வாழ்ந்தாலும்,
கோடிச்ச பொன்னிருந்தாலும் கூட வருமா?
கோட்டையில் பிறந்தாலும் கோபுரத்தில் வாழ்ந்தாலும் கோடை தன்னம் இங்கே வந்து கூட வருமா?
ஆட்டோ முடிந்த நிலையிலே
ஆட்டம் முடிந்த வேளையிலே, ஆட்டம் முடிந்த வேளையிலே,
சரிநாட்டமா விருந்தன கூட்டமா,
சதிராட்டம் மாபெரும் ஜனக்கூட்டம் வந்தது, மாபெரும் ஜனக்கூட்டமா பாட்டை தான் பாடவா,
பட்டவார்த்தை நான் பாட
பட்ட பாட்டை நான் பாடவா.
மந்திரியாரே, மந்திரியாரே, என்னை காண்பதற்காக தங்கள் மரணத்திற்கு ஓடோடி வந்தீர்களவா?
ஐயா, ஐயா,
நான் இந்த மரணத்தில் எப்படி வாழ்வேன் தெரியுமா?
ஐயா, ஐயா,
பிணத்து மேலே விடுகின்ற வாய்க்கு காரணம் நான்
இறைவா, ஐயா, உங்களை பார்க்க வேண்டும், பார்க்க வேண்டும். எப்போது பார்ப்பேன்? தாங்கள் எப்போது வருவீர்கள் என்று தானே அத்தனை நாள் தவமிருந்து உங்களை எப்போது பார்த்துவிட முடியாதோ என்று தவம் இருந்தேன் ஐயா. ஆனால் பார்த்து விட்டேன். ஆனால் உங்களை விட்டு உறந்த பிறந்து வாழ விட்டேன் ஐயா. ஆனால் தாங்கள் சொன்னீர்கள், அள்ளி அள்ளி கொடுத்தீர்கள். வந்தவர்களுக்கு வெள்ளி என்ன சொல்லாது, அள்ளி இறங்கக்கூடிய தங்களுக்கு அண்ணாது வேண்டாம் ஐயா. அந்த வாய்க்கரசை தாங்கள் உணவுக்கு கொள்ள வேண்டாம். ஏன் தெரியுமா? அதை சாப்பிட்டு விட்டால் தோஷம் ஏற்படும். அதோ அந்த வாய்க்கரசை காரம் வச்சிருக்கிறது. அந்த காரம் வச்சிருக்கிட்டு அதில் வரக்கூடிய மீதி அரிசி எடுத்து இந்த தண்ணியில சுத்தம் செய்து விட்டால் தோஷம் கிடையாது. அதை நானே உங்களுக்கு செய்ததற்கு காத்திருக்கிறேன் ஐயா.
மந்திரியாரே, என்னை காண்பதற்காக ஓடோடி வந்த தாங்கள்
ஆனால் ஒன்று ஐயா, தாங்கள் யாரென்று அறியாது, தங்களை யாரோ ஒரு பேசப்பட்டு என்பதற்காக தங்களை கொல்ல முயற்சித்து என்ன மன்னித்து
என்ன வார்த்தை கூறுகின்றேன்? என் தந்தைக்கு மந்திரியாக இருந்த தாங்களை நான் மன்னிக்க வேண்டுமா? மந்திரியாரே, என்னை காண்பதற்காக ஓடோடி வந்த தாங்களுக்கு மயானத்தை பெருமையை கூற வேண்டும் அல்லவா?
எப்படி ஆடி முடித்தவர்கள்,
ஆவி ஆவி போனவர்கள்,
நீட்டு படுத்தவர்கள்,
நெடுமூச்சு விட்டவர்கள்.
கூட விட்டு யாவி போனால் கூட்டமா கூட வரும்.
கூட.